Vikatan டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
ஒரு விதை மண்ணில் விழுது. அந்த மண்ணில் விழுந்த விதை ஒரு செடியா முளைக்கிறதுக்கு 50-50 தான் வந்து ஒரு சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்படியே ஏதோ ஒரு போராட்டத்தை தாண்டி அந்த விதை ஒரு செடியா மாறி அந்த செடி பின்னால ஒரு மரமா வளர்ந்து அந்த மரம் நிறைய கஷ்டங்களை தாங்கி ஒரு பூவை பூக்க வைக்குது. அந்த பூ சில நேரத்துல ஒரு சான்ஸ்ல ஒரு பழமா மாறுது. இவ்வளோ பெரிய ஒரு ப்ராசஸ், இதுக்காக அந்த மரம், அந்த செடி, அந்த விதை எவ்வளோ கஷ்டப்பட்டுச்சு அப்படிங்கிறத பத்தி சுத்தமா யோசிக்காம மிருகத்தனம் மூர்க்கத்தனம் வாய்ந்த மனித கைகள் அதை சுயநலத்துக்காக பறிச்சிருது. இந்த மனித கைகள் அதை பறிக்கிறப்போ அந்த செடி எவ்வளோ பெரிய போராட்டத்தை கடந்து ஒரு பழத்தை கொடுக்கறதுக்கு டைம் எடுத்திருக்கும் அப்படிங்கிறத பத்தி யோசிக்கிறோமா? இல்லவே இல்லை. ஏன்னா செடி கொடியில தான் நம்மளை பொறுத்த வரைக்கும் உயிரே இல்லையே. நம்மளை பொறுத்த வரைக்கும் ஆடு மாடு இதுக்குள்ளதானே உயிர் இருக்கு. ஏன் இந்த பழத்தை பிக்கிறப்போ அந்த செடிக்கு மரத்துக்கு வலிக்காதா? அதை பத்தி நம்ம யோசிக்கிறதே இல்லைல்ல. நம்ம உணவு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நான்வெஜ் அப்படின்னு சொல்லப்படுற அந்த மீட், அதுக்கு மட்டும்தான் உயிர் இருக்கு. அதை தான் நம்ம சாகடிச்சு நம்ம தட்டில் போட்டு சாப்பிட்றோம் அப்படிங்கிற தவறான புரிதலோடு தான் தினம் தினம் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஒரு வெஜிடேரியன் அப்படின்னு சொல்லப்படுறவங்க வெஜிடபிளையோ ஒரு பழத்தையோ பிச்சு சமையல் பண்றோம் அப்படிங்கிற பேர்ல அதை இன்னும் கொடூரமா கொலை பண்ணி அந்த செத்த ஒரு உயிரை தட்டில் போட்டு சாப்பிட்றோம் அப்படிங்கிற சொன்னா ஏன் நிறைய பேர் ஏத்துக்க மாட்றாங்க? இப்படி ஒரு யோசிக்க வேண்டிய விஷயத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். பீட்டா ஞாபகம் இருக்கா? பீட்டா பீட்டா ஏதோ ஜனவரியில நம்ம திட்டுறதுக்காக அடிக்கடி யூஸ் பண்ண வார்த்தை மாதிரி இருக்குல்ல, அந்த பீட்டாவோட நியூஸ் திருப்பியும் வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். நம்ம பீட்டாக்கும் மத்திய அரசுக்கும் என்ன ஒரு லவ் ரிலேஷன்ஷிப் இருக்கு அப்படின்னு தெரியல. ஒரு லெட்டர் எழுதியிருக்காங்க நம்ம மத்திய அரசுக்கு பீட்டால இருந்து. அதாவது இனிமேல் உங்களோட அரசு விழாக்கள்ல எந்த காரணத்தை கொண்டோ யாரா இருந்தாலும் சரி அசைவ உணவுகளை பரிமாறக்கூடாது, ஜெர்மனிலேயே இதெல்லாம் வந்து நிறுத்திட்டாங்க, நீங்களும் அதே மாதிரி நிறுத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் மோடிக்கு பீட்டால இருந்து ஒரு கடிதம் எழுதியிருக்காங்களாம். ஆஹா, என்ன ஒரு ரிக்வெஸ்ட்ல! ஒருத்தர் பை எடுத்துட்டு இறைச்சி கடைக்கு போனாலே அவரை தேச துரோகி மாதிரியும் அவரை கில்ட்டியா ஃபீல் பண்ண வைக்கிறதுக்கு இந்த சுற்றுச்சூழலோட பாதிப்பு, உலக அமைதி, குளோபல் வார்மிங், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அவரால் தான் ஏற்படுது அப்படின்னு ஃபீல் பண்ண வச்சிருவாங்க போல இருக்கு நம்ம கண்ட்ரியில போக போக. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செயல்படுத்துறதுக்கு முனைப்பு காட்டிட்டே இருக்கிறது ஒரு பெரிய அம்சமான பீட்டா. பீட்டா இதெல்லாம் சாதாரணமா சொன்னா நம்ம இதை ஏத்துப்போமா? அதனாலதான் வழக்கம் போல நிறைய ஃபேக்ட்ஸ் அப்படிங்கிற பேர்ல சில விஷயங்கள்லாம் சொல்றாங்க. என்னென்னலாம் சொல்றாங்க தெரியுமா? உலகத்துல 20 கோடி பேர் மேல் நியூட்ரிஷனால பாதிக்கப்பட்டிருப்பாங்களாம். அது மட்டும் இல்லாம உலகத்துல தானிய உற்பத்தியில 60% அப்படியே கேட்டில் ஹர்டிங், கால்நடைகளோட வளர்ப்புக்கு தான் வந்து நம்ம செலவு பண்ணிட்டு இருக்கோமா. இன்னொரு பக்கம் 1 கிலோ பீஃப் உருவாக்குறதோட 10 மடங்கு அதோட தானியங்கள் உருவாக்கிடலாம் அப்படின்னு சொல்றாங்க, அதே செலவுக்கு அதே உழைப்புக்கு. அண்ட் இன்னொரு விஷயம், இந்த கிரீன் ஹவுஸ் கேசஸ் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்கல்ல, அந்த கிரீன் ஹவுஸ் கேசஸ் வந்து 14.6% உலகத்துல இந்த மாதிரி கேட்டில் ஹர்டிங், கால்நடை வளர்ப்பு மூலியமா மட்டும்தான் ஏற்படுது அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் வைக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் மேல உலக அமைதி நிலவணும்னா, அது மட்டும் இல்லாம சுற்றுச்சூழலை காப்பாற்றணும்னா அதுக்கான மாற்றம் உடனே நம்ம தட்டுல இருந்து தான் தொடங்கணும்னு பீட்டா சொல்றாங்கப்பா. அதாவது சிவப்பு ரத்தம் சிந்தனா தான் தப்பான், பச்சை ரத்தனம் சிந்தனா தப்பே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இந்த நேரத்துல வெள்ளையா இருக்கவன் பொய் சொல்ல மாட்டா அப்படின்னு நம்பிட்டு இருக்கவங்களுக்குலாம் ஒரு விஷயம் சொல்லியே ஆகணும். நம்ம ஐயன் திருவள்ளுவர் அன்னைக்கே சொல்லி வச்சுட்டு போயிருக்காரு, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த வகையில நம்ம யோசிக்க ஆரம்பிக்கணும். பீட்டா சொல்ற விஷயத்தெல்லாம் யோசிச்சு பார்த்தாலே ரொம்ப கன்ஃபியூசிங்கா தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த விஷயத்தெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணா உலகத்துல இருக்க சிஸ்டம்ல எவ்வளவு குழப்பங்கள் ஏற்படும் அப்படின்னு தெரியுமா? மனித நாகரிகம் அவங்களுக்கு பிடிச்ச ஃபுட்டு தான் ரொம்ப நாளா சாப்பிட்டு வளர்ந்துருக்காங்க. இந்த உணவு அப்படிங்கிற விஷயத்துல வரலாற்றுல அவ்வளோ கட்டுப்பாடு மெயின்டைன் பண்ணப்பட்டதே இல்லை. அவங்க ஊர்ல கிடைக்கிற பிடிச்ச உணவு தான் அவங்களாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட போய் இவ்வளவு கண்டிஷன்ஸ் போட்டா என்னென்ன மாதிரியான குழப்பங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். குறிப்பா உலகளாவிய லெவல்ல 130 கோடி பேர் இந்த மாதிரி கேட்டில் ஹேர்டிங், அதாவது கால்நடை வளர்ப்பு துறையில இருக்காங்க. இதுல 100 கோடி பேர் அப்படிங்கிறவங்க ஏழை ஃபார்மர்ஸ். அவங்களுக்கு வந்து போதிய உணவு இல்லை, அது மட்டும் இல்லாம வேலை வாய்ப்பு இல்லை, அதை வந்து சம்பாதிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு திராணியும் இல்லை அப்படின்னு தான் வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாம உலகத்துல கேட்டில் ஹேர்டிங் மூலியமா 1.4% GDP குரோத்தே இருக்கு. இதெல்லாம் நிறுத்திட்டா உலகத்துல எக்கனாமிக் ஸ்டேட்டஸும் சரி, வாழ்வாதாரம் நார்மலான லைஃபும் சரி எந்த அளவுக்கு பாதிக்கப்படும் அப்படிங்கறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். இவங்க சொல்ற விஷயங்கள்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டா என்னவோ ஏழைங்கெல்லாம் அழிஞ்சிருவாங்க, எல்லாருக்கும் வீடு கிடைச்சிரும் அப்படிங்கிற மாதிரி தான் பேசுறாங்க. ஆனா இந்த மாதிரி கேட்டில் ஹேர்டிங்கை நிறுத்திட்டா, எல்லாருக்குமே மீட் சப்ளையை நிறுத்திட்டா, எல்லாருக்கும் ஃபீட் பண்ற அளவுக்கு உலகம் ஃபுல்லா கிரெயின்ஸ் இருக்கா? தானியங்களை நம்மளால உற்பத்தி பண்ண முடியுமா? சரி உற்பத்தியே பண்ணிடலாம் அப்படின்னா கூட அந்த அளவுக்கு உலகத்துல உற்பத்தி பண்ற மாதிரி லேண்ட்ஸ் இருக்கா? நிலங்களே இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த கேள்விகள்லாம் நமக்குள்ள வர்றப்போ பீட்டால நிறைய கிரண்பேடிகள் தான் இருக்காங்க அப்படிங்கிற உண்மை நம்மளுக்கு புரிய வருது. சுற்றுச்சூழல் பத்தி நிறைய விஷயங்கள் யோசிச்சு பேசுற நக்கீரன் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த திட்டம்லாம் வந்து வேர்ல்டு ஃபுல்லா இம்ப்ளிமெண்ட் பண்றோம் அப்படின்னு பீட்டா நினைச்சா கூட ஒவ்வொரு கண்ட்ரியும் அவங்களோட கல்ச்சர் வந்து வேறுபடுது அப்படின்னு சொல்லலாம். இப்போ அயல்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா இந்த கேட்டில் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு பண்ணை முறையில தான் வந்து வளர்த்துட்டு இருக்காங்க. ஆனா அதே இந்தியாவில எடுத்துக்கிட்டோம்னா சிஸ்டமே வேற. நம்மளோட முறை அப்படிங்கிறது பாரம்பரிய முறை, நம்மளோட வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட விவசாயத்துக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த மாதிரி கேட்டில்லாம் நம்ம வளர்த்துட்டு இருக்கோம். ஸோ எல்லா இடத்துலையும் ஒரே பிளானை இம்ப்ளிமெண்ட் பண்றது அப்படிங்கிறது எப்படி சரியான தீர்வா இருக்கும்? ஃபுட் ஹேபிட்ஸ்ல எந்த அளவுக்கு டிஃபரன்ஸ் இருக்கு அப்படிங்கிற சொல்றதுக்காக ஒரு எக்ஸாம்பிள் நான் உங்ககிட்ட வந்து சொல்றேன். ஒரு அமெரிக்கர் இந்தியர் அவங்கள வந்து கம்பேரிசனுக்கு எடுத்துக்கலாம். ஒரு ஆண்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா 1000 kg வந்து கிரெயின்ஸ், அதாவது தானியங்களை சாப்பிட்றாரு ஒரு அமெரிக்கர். ஆனா ஒரு இந்தியர் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் 190 கிலோ தான் வந்து தானியங்கள் சாப்பிட்றாரு ஒரு வருஷம். இதுல வயரெல்லாம் ஒரே சைஸ் தானப்பா, எப்படி வேறுபடுது அப்படின்னு கேக்குறீங்களா? ஒரு அமெரிக்கா எடுத்துக்கிட்டீங்கன்னா கொஞ்சோண்டு தானியத்தை அவர் சாப்பிட்டுட்டு மீதி தானியத்தை நேரா அவரோட கேட்டலுக்கு அப்படியே ஃபீட் பண்ணிடுறாரு. அதன் மூலியமா திருப்பியும் வரக்கூடிய பால், முட்டை, அதுக்கப்புறம் மீட் அதெல்லாம் வந்து அவர் சாப்பிட்றாரு. ஆனா ஒரு இந்தியர் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் ஒரு 190 கிலோ தான் தானியம் சாப்பிட்றாரு. அதுக்கப்புறம் ஏதாவது மிஞ்சிச்சுன்னா அதை தான் தன்னோட கால்நடைக்கு கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லலாம். அண்ட் நம்ம ஊர்ல வந்து எளிய மக்கள்லாம் பொதுவாக பொது வெளிகளில் மேய்ச்சலை நம்பி தான் வந்து இந்த மாதிரி கேட்டல்லாம் வந்து வளர்க்குறாங்க அவங்க வீட்டில் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் நம்ம என்ன ஃபீட் பண்றோம்? வைக்கோல், தவிடு, புண்ணாக்கு, பருத்தி கொட்டை இந்த மாதிரி விஷயங்கள் தான். அண்ட் அன்வான்ட் பிளான்ட்ஸ் அதெல்லாம் இருக்குல்ல, செடிகள்லாம், அதெல்லாம் தான் வந்து இந்த மாதிரி கேட்டெல்லாம் உணவா வந்து நம்ம ஊர்ல உட்கொள்ளுது. ஸோ பொதுவாக வெளியே வந்து நம்பி இருக்கிறவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து அவங்களுக்கு கிடைக்கிற ஃபுட்டை நம்ம ஊர்ல இருக்க பாவர்ட்டியில மாட்டுக்கெல்லாம் கொடுப்பாங்க. ஸோ அமெரிக்கருக்கும் இந்தியருக்குமே எவ்வளோ வித்தியாசம் இருக்கிறப்போ பீட்டா உலகளாவிய லெவல்ல அவங்க பிளான் எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும்? சரி, இப்போ ஹிந்துத்துவ கொள்கையை பின்பற்றவங்க கிட்ட ஒரு சந்தேகம் கேட்கலாமா? இப்போ கால்நடைகள்லாம் வந்து கிரீன் ஹவுஸ் கேசஸ் எல்லாம் வெளியிடுது அப்படின்னு பீட்டா சொல்றாங்களே, அதுல உங்க கோமாதாக்களும் தானே அடக்கம். இப்போ ஒரு வருஷத்துக்கு பாத்தீங்கன்னா ஒரு கார் வெளியிடுற அந்த கறிக்காற்று அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும்னா அதை 2 மாடுகள் கூட கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு மாடு 70 கிலோல இருந்து 120 கிலோ வரைக்கும் மீத்தேன் கேஸை வெளியிடுதான். இது ஒரு காருக்கு கம்பேர் பண்றப்போ 23 மடங்கு அதிகம் அப்படின்னே சொல்லலாம். இதுக்காக பீட்டா எல்லா பசுமாடுகளையும் கொன்றுவாங்களா என்ன? எங்களுக்கு இன்னொரு ஒரு டவுட்டும் வருது. பீட்டாவும் மோடியும் வந்து இவ்வளவு விஷயங்கள் செய்யறதுக்கு மும்முரமா ட்ரை பண்ணிட்டு இருக்காங்களே, இந்த பாபா ராம்தேவ்னு ஒருத்தர் இருக்காரு, அவரோட பதாஞ்சலி ப்ராடக்ட்ஸ், குறிப்பா நெய் சம்பந்தப்பட்ட ப்ராடக்ட்ஸ் எல்லாம் உற்பத்தி பண்றதுக்கு பண்ணையில மாடுகள்லாம் வளர்க்க மாட்டாரா? எவ்வளவு பெரிய பண்ணை, எவ்வளவு மாடுகள் இருக்கும், அதன் மூலியமா சுற்றுச்சூழல் பாதிப்புலாம் வராதா? குறிப்பா RSS நடத்துற மீட்டிங்ல முதல்ல பால் சம்பந்தமான மேட்டர்லாம் நிறுத்த சொல்லுங்க. அதுக்கப்புறம் மோடி அரசும் பீட்டாவும் சேர்ந்து புலால் உணவு மேல தடை போடுறதை பத்தி யோசிக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள்ல மேலை நாடுகள் எடுத்துக்கிட்டீங்கனாலே நிறைய மாற்று கருத்துக்கள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்ப இஸ்ரேல் அண்ட் ஜெர்மனி போன்ற நாடுகள்ல இந்த வீகனிசம் ஃபாலோ பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா லெப்டிஸ்ட் மேலை நாடுகள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கொள்கைகளுக்கு எதிர்ப்பும் நிறைய பேர் வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. சோ இரண்டு தரப்புக்கும் நடுநிலையான ஒரு சமமான பார்வையும் தீர்வும் தானே முன்வைக்கப்படணும். அதை விட்டுட்டு ஏழை மக்களோட பிளேட்ல போய் கை வைக்கலாமா? நீங்க ஏன் மிருகங்களை கொத்து கொத்தா கொன்னு சுயநலமா லாபம் பார்த்துட்டு இருக்க கார்பரேட் கம்பெனிகள் மேல முதல்ல கை வைக்க கூடாது? இன்னொரு முக்கியமான விஷயம், மேல்தட்டு மக்கள் பல பேர் எல்லாருமே வீகனிசம் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு சாதாரண ஏழை குடும்பத்துல இருக்கவங்க எது வீகன் டயட்னு தேடி பிடிச்சி எப்படிங்க சாப்பிட்டுட்டு இருப்பாங்க? அவங்களோட அன்றாட ஓட்டத்துக்கு தேவையான புரோட்டீன்ஸ், நியூட்ரியன்ஸ் எல்லாம் மீட்ல தான் கிடைக்குதுன்னா அவங்க அதை தானே வாங்கி சாப்பிடுவாங்க. அப்படி மீட் அப்படிங்கிற விஷயத்தோட உற்பத்தியை நீங்க குறைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதோட விலையை வேணா ஏத்துங்க. அதே சமயம் இன்னொரு பக்கம் பழங்கள், காய்கறிகள் ஒரு பாமர மக்களுக்கும் போய் சேர்ற அளவுக்கு அதோட விலையும் குறைச்சி வைங்க. அதை விட்டுட்டு உங்களோட மேல்தட்டு புத்தியை ஏன் கீழே இருக்க மக்கள் மேல திணிக்க பாக்குறீங்க? மாமிசம் சாப்பிடாம இருக்கிறது வேணா ஒரு தனி மனிதனோட முடிவா இருக்கலாம், அதுல தவறு இல்லை. ஆனா மாமிசம் அப்படிங்கிறது மனித இயல்போட ஒரு பகுதியா தான் இருக்கு. அவங்களோட உணவுல என்னைக்குமே இருந்திருக்கு அப்படிங்கிற நியாயத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும்.
இந்த மாதிரி மோர் வீடியோஸ்க்கு Vikatan TV subscribe பண்ணுங்க.